இப்போ நீங்கள் ஒரு தவறு செஞ்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தவறுலேருந்து நீங்கள் மீண்டும் எழும்புவதற்கு, மீண்டும் அந்த தவறுலேருந்து நீங்கள் சரியாகுவதற்கு நீங்கள் என்ன பண்ணால் அந்த விஷயத்துலேருந்து நல்லாகுவீங்க? உங்களை அடி அடின்னு அடித்தா மாறுவீங்களா? அல்லது உங்களை திட்டுனா மாறுவீங்களா? உங்களை சூடு வச்சா மாறுவீங்களா? எந்த விஷயத்த பண்ணால் அந்த தவறுலேருந்து அந்த தவறி அந்த தவறுலேருந்து நீங்கள் சரியாகுவீங்க? இங்கே இருக்க இங்கே இருக்கிறவங்க யாருமே சொல்ல மாட்டோம், என்னை நீங்கள் நல்லா அடிங்க, என்னை அடித்து தோலை உரிங்க, எனக்கு சூடு வைங்க, அப்போ தான் இந்த விஷயத்துலேருந்து நான் மாறுவேன்னு இங்கே இருக்கவங்க யாருமே சொன்னதில்லை, யாருமே சொல்ல மாட்டோம். என்னை நீங்கள் அடித்தாதான் நான் அந்த விஷயத்துலேருந்து திருவேன்னு யாருமே சொல்ல மாட்டோம். என் மேலே எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் இந்த விஷயத்துலேருந்து மாறிடுவேன். என் மேலே நீங்கள் அன்பாக இருந்தீங்கன்னா நான் இந்த விஷயத்துலேருந்து மாறிடுவேன். ஸோ கத் கத்தாமல் பேசுங்க, நான் அந்த விஷயத்துலேருந்து மாறிடுவேன். எனக்கு ஒரு வாட்டி வாய்ப்பு தாங்க, என்னை நீங்கள் மன்னிங்க, என் மேலே அன்பாக இருந்தீங்கன்னா நான் அந்த விஷயத்துலேருந்து மாறிடுவேன். என்னை நீங்கள் அடிக்காதீங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது, இப்படி சொல்லி இப்படி தான் சொல்லுவோம். யாருமே என்னை அடிங்க, என்னை வந்து திட்டுங்க, இப்படி யாருமே சொல்ல மாட்டோம். என் மேலே நீங்கள் அன்பாக இருந்தீங்கன்னா அந்த விஷயத்துலேருந்து மாறிடுவேன்னு தான் சொல்லுவோம். ஸோ உங்களை எந்த விஷயம் வந்து மாற்றுதோ, அதாவது உங்களை எந்த விஷயம் வந்து மாற்றுதோ அந்த விஷயத்தை போய் உங்கள் பிள்ளைகளுக்கு செய்யணும். ஸோ இப்படி தான் இந்த கான்டெஸ்ட்லேருந்து தான் உங்கள் பிள்ளைகளை போய் பேரண்டிங் பண்ணணும்.